பெண்கள் பலரும் சந்திக்கும் பிரச்சனை குதிகால் வெடிப்பு. இது அவர்களின் அழகை கெடுப்பதுடன் சமயங்களில் மிகுந்த வலியையும் வேதனையையும் கொடுக்கும். சில இயற்கையான வழிகளை கையாண்டு குதிகால் வலியை போக்கலாம். குதிகால் வெடிப்பை போக்குவது எப்படி? வாழைப்பழம். நன்கு கனிந்த 2 வாழைப்பழங்களை மசித்து கொள்ள வேண்டும். அதை பாதங்களில் தடவி 20 நிமிடம் ஊற வைக்க வேண்டும். பின்பு பாதங்களை குளிர்ந்த நீரால் கழுவ வேண்டும். இப்படி வாரத்துக்கு குறைந்தது 2 முறை இரவு தூங்கும் முன் பயன்படுத்தி வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். தேன். ஒரு வாளியில் வெதுவெதுப்பான நீரை எடுத்து அதில் 1 கப் தேனை சேர்த்து கலக்க வேண்டும். பின்னர் பாதங்களை நன்கு கழுவி விட்டு தண்ணீரில் வைத்து 20 நிமிடம் ஊற வைக்க வேண்டும். 20 நிமிடம் கழித்து பாதங்களை வெளியே எடுத்து சுத்தமான நீரில் கழுவி உலர்த்த வேண்டும். பிறகு மாய்ஸ்சரைசரை தடவ வேண்டும். இப்படி தினமும் இரவு தூங்கும் முன் சில வாரங்கள் செய்ய வேண்டும். வெஜிடபிள் ஆயில். முதலில் பாதங்களை நன்கு சுத்தமாக கழுவி உலர்த்தி கொள்ள வேண்டும். பின்பு பாதங்களில் வெஜிடபிள் ஆயிலை நன்கு தடவ வேண்டும். பிறகு சுத்தமான சாக்ஸை கால்களில் அணிந்து இரவு முழுவதும் ஊற வைக்க வேண்டும். இப்படி தினமும் இரவு தூங்கும் முன் செய்து வந்தால் குதிகால் வெடிப்பு மறைவதை காணலாம். வாசலின் எலுமிச்சை சாறு. முதலில் வெதுவெதுப்பான நீரில் பாதங்களை 15 நிமிடம் ஊற வைத்து பின் பாதங்களை வெளியே எடுத்து உலர்த்த வேண்டும். பின்னர் ஒரு கிண்ணத்தில் ஒரு ஸ்பூன் வாசலினை எடுத்து அதில் சில துளிகள் எலுமிச்சாறை சேர்த்து கலந்து கொள்ள வேண்டும். பிறகு அதை பாதங்களில் தடவி சுத்தமான சாக்ஸை அணிந்து இரவு முழுவதும் ஊற வைக்க வேண்டும். மறுநாள் காலையில் பாதங்களை கழுவ வேண்டும். இப்படி தினமும் இரவு தூங்கும் முன் செய்து வந்தால் குதிகால் வெடிப்பு மாயமாய் மறைவதை காணலாம். அரிசி மாவு, தேன், வினிகர். பாதங்களை வெதுவெதுப்பான நீரில் 10 நிமிடம் ஊற வைத்து பின்னர் காய விட வேண்டும். அதன் பின் ஒரு கிண்ணத்தில் 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, 1 டீஸ்பூன் தேன் மற்றும் 5 அல்லது 6 துளிகள் வினிகரை சேர்த்து கலக்கி விழுதாக்கி கொள்ள வேண்டும். அந்த கலவையை பாதங்களில் தடவி மென்மையாக சிறிது நேரம் மசாஜ் செய்ய வேண்டும். பிறகு குளிர்ந்த நீரால் பாதங்களை கழுவ வேண்டும். இப்படி வாரத்துக்கு 2 அல்லது 3 முறை செய்து வர குதிகால் வெடிப்பு மறையும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம் நண்பர்களே.